ஹாய் கைஸ், இன்ஸ்டாகிராமை ஓப்பன் பண்ணாலே ரவி நீ எங்கே இருக்கன்னு இந்த பாட்டிமா கேட்குறாங்க இல்லைங்களா? இவங்களோட வீடியோவை வந்து வச்சு நிறைய பேர் ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ரவி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இன்னைக்கு எனக்கு மருமக இருக்காரு, மகன் இருக்காரு, நீங்கள் பயப்பட வேண்டாம், நல்லா பார்த்துக்கோ. என்னை கூட்டிகிட்டு போய் நீங்கள் இது பண்ண, நான் பிள்ளைங்களுக்காக வாழ்ந்து முடிச்சுட்டேன். நான் எனக்காக வாழணும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் தாலியும் கட்டிடலாம். ஆனால் வந்து நான் உங்களை நல்லா பார்த்துக்குவேன், உங்களை நல்லா சமைப்பேன், நல்லா வயிறு நிறைய சமைச்சு சாப்பாடு போட்டு நான் நல்லா பார்த்துக்குவேன். நான் எனக்காக வாழணும்னு நினைக்கிறேன்.
அது கமெண்ட் செக்ஷனை பார்த்தோம் அப்படின்னா, இந்த வயசில் இது தேவையா, டேய் ரவி நீ எங்கே இருக்க, இந்த காலத்தில் பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கலவையான கமெண்ட்ஸ்கள் வந்து போடுறாங்க. இன்னும் ஒரு குரூப் வந்து இது வந்து அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசித்தாலும், நாம் எந்த மாதிரியான சமூகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னா, ஒரு 40 வயசு வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம ஒரு பாட்டு வச்சாலே, நம்ம ஒரு சினிமா பாட்டு வைக்கிறோம் அப்படின்னாலே அது நிம்மதிக்காக ஒரு ரிலாக்ஸான ஒரு பாட்டு வைப்போம். பட் ஆனால் அவங்க வந்து நம்ம பர்சனல் லைஃபோட கனெக்ட் பண்ணி பார்க்குற சமூகத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ இன்னும் நம்ம சமுதாயம் வந்து மக்கள் வந்து என்ன தான் படித்தாலும் நம்ம கலாச்சார ரீதியாக அவங்க ஊறியிருக்காங்க. ஸோ இந்த வயசில் இதுதான் பண்ணணும், குறிப்பிட்ட வயசு வந்துருச்சுன்னா அவங்களுக்கு துணை தேவையில்ல, ஆசை தேவையில்ல அப்படின்ற ஒரு சொசைட்டியில் தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். கேரளாவில் வந்து 60 வயசில் வந்து தன்னோட ஸ்கூல் மேட்டை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த பெத்த பிள்ளைங்களே வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான பேரண்ட்ஸ், அதாவது இந்த மாதிரியான பிள்ளைகள்லாம் வந்து யாரோ ஒருத்தவங்களுக்கு தான் அமையுமோ ஒழிஞ்சு 99% வந்து இந்த வயசில் என்ன தேவை, இவங்களுக்கு என்ன பேச்சு துணைக்கு, இனிமேட்டு என்ன காலம் போன போக்கில் அப்படின்ற ஒரு சொசைட்டி அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் இருக்கிற மக்கள் தான் வந்து அதிகங்கிற காரணத்தால் இது வந்து ரொம்ப கேலி கிண்டலுக்கு வந்து அந்த பாட்டிமா வந்து ஆளாயிட்டாங்க. எப்படியும் வந்து ஒரு 70 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். பல்லெல்லாம் போயிடுச்சு. ஸோ ஹேர் டை பண்ணியிருக்கிறதுனால 70 வயசு இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னோட கெஸ்ஸிங். ஸோ 70 வயசாக இருக்கும்போது இவங்க என்ன, ரவி எங்கே வா தாலி கட்டிக்கலாம், நான் நல்லா சமைச்சு போடுவேன், எனக்கான வாழ்க்கையை வந்து நான் வாழலை, என் பசங்களுக்காக நான் வாழ்ந்தேன், இனிமேட்டு தான் நான் வாழ போகிறேன், வா கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் நல்லா சமைச்சு போடுவேன், நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்றாங்க. கண்டிப்பாக வந்து 70 வயசில் வந்து யாருக்குமே வந்து ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்காக வந்து தேட மாட்டாங்க. அவங்க கடமையை வந்து முடிச்சிருப்பாங்க. பையன் பொண்ணு எல்லாருமே வந்து செட்டில் ஆகிருப்பாங்க. ஒரு அவுட்டிங் போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு பேசுகிறதா இருந்தாலும் சரி, பேச்சு துணை கூட அவங்கவுங்க அவங்கவுங்க ஃபேமிலியை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படிங்கும்போது இவங்களுக்கு அந்த தனிமை அப்படிங்கிறது இருக்குது பாருங்கள், அது ரொம்ப கொடுமையாக இருக்கும். நிறைய பேர் வந்து எது எது யதார்த்தம் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிவிட்டு ஆன்மீகத்தில் வந்து மேக்ஸிமம் வயசானவங்க என்ன பண்ணுவாங்க, சாமி கும்பிட்டு ப்ரேயர் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாருமே அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. கடைசி வரைக்கும் தன்னோட நிறைவேறாத ஆசைகளை வந்து நினச்சி நினச்சி அது ஏதாவது ஒரு கட்டத்தில் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் கூட ஒரு சிலர் இருப்பாங்க. அந்த ஒரு சிலர் வந்து மூடி மறைச்சாலும் ஒரு சிலர் எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது தான் அங்கே பிரச்சனையாகுது. இங்கே கல்யாணம்னாலே நம்ம சமூகத்தில் கல்யாணம்னாலே அது வந்து ஃபிசிக்கலான ரிலேஷன்ஷிப்பை தான் வந்து மீன் பண்ணுவாங்களே ஒழிஞ்சு, அந்த அம்மாவுக்கு ஒரு பேச்சு துணைக்கு, ஒரு உடம்பு சரியில்லைனா பார்க்குறதுக்கு, ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு பேசுகிறதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு வெளியில் போகிறதுக்கு, அவங்களோட தனிமையை போக்கிக்கிறதுக்கான ஒரு விஷயமா வந்து இந்திய சமூகம் வந்து பார்க்கல. இன்னும் அதெல்லாம் மாறுறதுக்கு வந்து இன்னும் பல பல வருஷங்களாகலாம், ஒரு நூற்றாண்டை கூட கடக்கலாம். இருக்கிறவங்க பொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது இன்னும் பூவெல்லாம் வந்து வச்சுக்க மாட்டாங்க. ஸோ ஒயிட் சாரியாக இருந்து பொட்டு வைக்கிறதுக்கே வந்து ஒரு கலர் சாரியாக மாறுறதுக்கே வந்து நூற்றாண்டுகள் தேவைப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது ஒரு வயசான காலத்தில் அவங்களுக்கு துணை எதுக்கு தேவைப்படுது, ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்காக இல்லை அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு 100 ஆண்டுகள் தேவைப்படலாம். ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து போடுறாங்க. முக்கியமாக வந்து மெச்சூர்டாக இருக்கிறவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு துணை கண்டிப்பாக வேணும், இது அவங்களோட பர்சனல் விஷயம், யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொஞ்சம் யூத்தாக இருக்காங்க பாருங்க, கொஞ்சம் சின்ன பசங்களாக இருக்கிறதுங்களாம் என்ன இந்த வயசில் நமக்கே உண்மையாக கிடைக்கல, இவங்களுக்கு என்ன துணை வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் திருப்பி ரிப்பீட்டாக சொல்கிறது, அவங்க இந்த வயசில் தேடுறாங்கன்னா அது வந்து அவங்களோட ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்காக கிடையாது. அவங்க ஒரு பேச்சு துணைக்கு, ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு கூட சேர்ந்து அவங்களுக்கு ஒரு துணை, அவ்வளோதானே ஒழிஞ்சு உடம்பு சரியில்லைனா பார்க்குறதுக்கு, ஒரு கேர் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா? அதுக்காக தான் வந்து ஒருவேளை அந்த கேரிங்லாம் வந்து அவங்க பசங்க வந்து கொடுக்காம இருந்திருக்கலாம். அந்த பசங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அம்மா என்ன பண்ணுது, நீ எப்படி இருக்க, உனக்கு காஃபி வேணுமான்னு அவங்க பசங்க வந்து பக்கத்தில் உட்காந்து விசாரிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த அம்மா வந்து இதை யோசிச்சிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து பசங்க வந்து கண்டிப்பாக பேம்பரிங் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால தான் அந்த அம்மா வந்து நம்ம இத்தனை வருஷம் நம்ம வந்து இந்த பிள்ளைங்களுக்காக வாழ்ந்தோம், நமக்கு இப்போ வந்து நம்மளை பார்த்துக்க யாருமே இல்லையே, நம்ம பசங்களும் பார்த்துக்க மாட்டேங்கிறாங்களே, சரி நமக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம், இருக்க போகிறது இன்னும் கொஞ்சம் சில வருஷங்கள் நமக்கான வாழ்க்கையை வாழ்ந்துருவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து வெளிப்படையாக பேசியிருக்காங்க. ஸோ இது வந்து எனக்குமே வந்து தப்பாக தோணலை. ஸோ யாரும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு வெளிப்படையாக நடக்குது அப்படின்னா அது அவங்களோட பர்சனல் விஷயமா நினச்சி நீங்கள் மூவ் ஆன் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கலையா சைலண்ட்டாக இருக்கணுமோ ஒழிஞ்சு நாம் வந்து கேலி கிண்டல் பண்ணுறோமே, அவங்களுக்கு ஒரு தலைவலிக்குதுன்னா போய் வெந்நீர் வச்சு கொடுப்போமா சொல்லுங்கள். ஸோ அதனால் தயவு செஞ்சு யாரையும் வந்து கேலி கிண்டல்லாம் பண்ணாதீங்க. அது ஒவ்வொருத்தவங்களோட தனிப்பட்ட விஷயம். ரெண்டாவது வந்து எனக்கு அந்த வீடியோவை பார்க்கும்போது இது ட்ரெண்டுக்காக பண்ணியிருப்பாங்களோ, இப்போ எப்படி பாட்டிமா கிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி பாட்டிமா வச்சு நிறையா வா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசி ட்ரெண்ட் பண்ண வைக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அது மாதிரி அவங்களோட பேரம்பேத்திகளே வந்து நீ இப்படி பேசு பாட்டி அப்படின்னு சொல்லி எடுத்து அதை ட்ரெண்ட் பண்ணி விட்டுருக்கலாம். ஸோ நம்ம சோஷியல் மீடியாவில் வர்றது எல்லாமே உண்மை அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. ஸோ அந்த பாட்டிமாவை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வெளியில் பார்த்தீங்கன்னா என்ன இப்படி பேசியிருக்குன்னு நினைக்காதீங்க. அது வந்து இந்த ட்ரெண்டிங்காக பண்ணுறதா கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பசங்களாம் வந்து ட்ரெண்ட் ஆகணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுறாங்க. ஸோ சோஷியல் மீடியாவில் வர்றதை தயவு செஞ்சு நம்பாதீங்க. எனிவே வந்து யாரும் கிண்டலும் பண்ணாதீங்க. அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட விருப்பம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. வாழ்க வளமுடன்.